சார் வணக்கங்க.
வணக்கம் சார்.
சார், புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு எங்கிட்ட நிறைய ஐடியாஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய மிஷினரிஸ் வச்சுருக்கீங்க. புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணுறீங்க? இந்த மிஷினரிஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம், என்னோட நேம் கௌதமன். நம்ம கம்பெனி பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாருதி இண்டஸ்ட்ரீஸ். நம்ம கம்பெனி கோயம்புத்தூர்ல சக்தி மெயின் ரோட்ல குரும்பபாளையம் அப்படிங்கிற இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க.
சரி சார்.
நம்ம வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா மாவு மில் மிஷின்ஸு, இந்த கேட்டில் ஃபீடு மிஷின்ஸு, இந்த மாதிரி மல்டிபிள் மிஷினரிஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார்.
இதுதான் நம்மளோட வைடு ப்ராடக்ட் ரேஞ்சுங்க. நம்மகிட்ட நைன்டி ப்ளஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கு.
சரி சரி சார்.
இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ கொடிசியா அக்ரி இன்டெக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம். அங்கே தான் நீங்க இந்த மிஷினரிஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க.
சரிங்க சார்.
இது வந்து பார்த்துட்டீங்கன்னா இட்லி தோசை பேட்டர் மிஷினுங்க. அதாவது இட்லி மாவு தோசை மாவு வரைக்கும் இருக்கு.
ஓகேங்க. சரிங்க.
இது வந்து மணிக்கு ஐம்பது கிலோ அரைக்கலாம். சிங்கிள் பேஸ்லேயே வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க.
மேலே வாட்டர் கேன்ல வச்சுக்கிறீங்க சார்.
இதுல வந்து டேங்க் செட்டப்போட கொடுத்துட்றோம்.
சரிங்க.
டேங்க் செட்டப்போட கொடுத்துட்றோங்க. இது வந்து பார்த்துட்டீங்கன்னா தானியங்கள் அரைக்கிறதுக்கு.
எது சார் எதுங்க?
அதாவது இந்த மாடல் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஸ்பெஷலி தானியங்கள் அரைக்கிறதுக்கு.
சரிங்க.
இந்த மாடல் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஈரரிசி,
தானியங்கள் வந்து என்னென்ன தானியங்கள் அரைக்கலாங்க? தானியங்கள்.
அனைத்து வகையான தானியங்களுமே வந்து நீங்க இதுல பண்ணிக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆனா இது வந்து த்ரீ ஹெச்பி சிங்கிள் ஃபேஸ்.
ஓகே ஓகே. இது எத்தனை ஹெச்பி வருதுங்க?
இது த்ரீ ஹெச்பில இருந்து up to twenty five H P வரைக்கும் நம்ம கிட்ட மாடல் இருக்குங்க. இது த்ரீ ஹெச்பி சிங்கிள் ஃபேஸ்லயும் பண்ணலாம், த்ரீ ஃபேஸ்லயும் பண்ணலாம்.
ஆ சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஈரரிசி, பொட்டுக்கடலை, சர்க்கரை, இந்த மாதிரி புட்டு மாவு, அதிரச மாவு, அந்த மாதிரி மிஷின்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இது எத்தனை ஹெச்பிங்க? இது
இது வந்து ஸ்டார்டிங் டூ ஹெச்பில இருந்து மாடல் இருக்கு. Up to twenty five H P வரைக்கும் மாடல் இருக்கு.
two ஹெச்பியில் இருக்குங்க.
நம்ம கிட்ட மாடல் ரேஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா டூ ஹெச்பில ஸ்டார்ட் பண்ணி up to hundred and twenty H P வரைக்கும் எங்கிட்ட மிஷினரிஸ் இருக்குங்க.
சரி சரி. ரைட்டு
இதே அந்த மாடல் வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா
சார். இது மாவு அரைக்கிற மிஷின் எத்தனை ஹெச்பிங்க? இது Two HP தான்.
இது two ஹெச்பிங்க sir. சிங்கிள் ஃபேஸ் வீட்டு கரண்ட்லேயே ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
ஓ சரி சரிங்க.
அப்புறம் இந்த மிஷின் வந்து பார்த்துட்டீங்கன்னா இது வந்து டிசி மசாலா பல்வரைசர்னு சொல்லுவோம்.
ம்.
நம்ம தான் வந்து இது வந்து இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண மாடல், ஃபாஸ்ட் மூவிங் மாடலும் கூடங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ்ல மசாலா வந்து பண்ணுறதுக்காண்டி நம்ம யூஸ் பண்ணுறோங்க.
இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுங்க? மசாலாவுக்கு.
அதாவது masala three H P single phase, அதாவது வீட்டு கரண்ட்லேயே வந்து பண்ணிக்கலாம்.
சரிங்க.
இது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மூணு மிஷின் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து ரொம்ப காம்பேக்டாக ரொம்ப சிம்பிளாக சிங்கிள் ஃபேஸ் பவர் தான் இருக்கு.
ஆமாங்க. ம்
ஒரு மில் செட்டப் பண்ணணும் அப்படிங்கிறவங்களும் வந்து தாராளமாக வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம். சரிங்க சரிங்க.
சிங்கிள் ஃபேஸ் கேட்லாக் எடு
இதோடைய ப்ரைஸ் எவ்வளோ சார் வருதுங்க? இது மாவு அரைக்கிற மிஷின்.
அண்ணா. அதாவது பிரைஸ் ரேஞ்ச் உங்களுக்கு எப்பவுமே ஏற்ற இறக்கத்துக்கு உட்பட்டது தான்.
சரிங்க.
பிரைஸ் பத்தின டீட்டெயில் வேணும்னா கீழே டிஸ்பிளேல ஒரு நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க டீம் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது இப்போ நான் சொன்ன இந்த மூணு மிஷினுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவு மில் பண்றதுக்கு இந்த மூணு மிஷின் இருந்தாலே போதுமானதுங்க.
ஓகே. சரிங்க. சரிங்க சரிங்க. அதாவது நீங்கள் புதுசாக தொழில் பண்ணுறதுக்கு, அதாவது மாவு மில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு மூணு மூணு மிஷின் அறிமுகப்படுத்திக்கிறீங்க.
அதாவது ஒரு சிம்பிளா தொழில் பண்ணணும், ஒரு மாவு மில் ஸ்டார்ட் பண்ணணும், இல்ல ஒரு டொமஸ்டிக்கா வந்துட்டு நான் ஏபிசி மால்ட் பண்ண போறேன், இல்ல ஒரு சத்து மாவு மிக்ஸ் பண்ண போறேன், இந்த மாதிரி பர்பஸ் பண்றவங்களுக்கு வந்து இந்த மூணு மிஷின் ஒரு ரொம்ப சின்ன என்ட்ரி லெவல்ல பண்ணணும், சிம்பிளா பண்ணணும்.
ஆ ஆ ஆ சரிங்க.
இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸல் பவுடர் பண்றாங்க, வேற இந்த காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ், இந்த குளியல் பொடி, நலங்கு மாவு இந்த மாதிரி பண்றாங்க, ஹெர்பல் மெடிசன்ஸ் எல்லாமே வந்து டொமஸ்டிக்கா பண்றாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க வந்து இந்த மிஷின் யூஸ் பண்ணலாங்க.
சரிங்க.
வேற வந்து இட்லி தோசை மாவு பேக்கெட் பண்ணி வைக்கிறவங்க யூஸ் பண்ணலாம்.
சரிங்க.
வர்றவங்களுக்கு அரைச்சி கொடுக்கணும், இல்லை என்னை சுற்றி நிறைய ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்குது, நிறைய வந்து ஒர்க் போகிற பீப்புள்ஸ் இருக்காங்க, அந்த சரௌண்டிங்குள்ளார நான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ம். ஆ.
இல்லை நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு சோஷியல் மீடியா மூலியமா மசாலாஸ் நிறையா வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க, ஹோம்மேட் மசாலாஸ் வந்து பண்ணுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்க வந்து நான் வீட்லேயே இருந்து பண்ணணும், ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ இருபது கிலோ ரொம்ப ஒரு ஸ்டார்ட் அப் வால்யூம் அப்படிங்கிறவங்களும் வந்து இந்த மூணு மிஷின்ஸ் வந்து தாராளமாக நான் யூஸ் பண்ணிக்கலாங்க.
பேசிக்காக இந்த மூணு மிஷினை வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணலாம் இல்லைங்களா?
பேசிக்காக அதாவது இந்த மிஷின் ஒன்றுங்க, இந்த மிஷின் ஒன்று, ப்ளஸ் வந்து இந்த டிசி மசாலா மிஷின், இந்த மூணு மிஷின் வச்சு நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ ஆ. ஓ சரி.
அது மட்டும் ஆனால் ஏபிசி மால்ட்ல வந்து எல்லாமே ட்ரை பண்ணிட்டு இந்த மாதிரி பல்வரைசர்ல தான் நம்ம வந்து பண்ணணுங்க.
ஏபிசி மால்ட்டு தயாரிக்கிறதுக்கு எந்த மிஷின் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க? சரிங்க.
இது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட கமர்ஷியல் செட்டப்புக்கும் மிஷின்ஸ் இருக்கு, வாங்க காட்டுறோம்.
ஓகேங்க. இதெல்லாம் என்ன சார் வித்தியாசமாக இருக்குங்க அது?
அந்த ஆனா இது வந்து ரோஸ்டர் மிஷின் சொல்லுவோம். இது வந்து உருளி ரோஸ்ட், சாரி இது வந்து ட்ரம் ரோஸ்டரு.
சரிங்க.
இது வந்து மிளகா மல்லி மஞ்சள்லாம் வறுக்கிறதுக்கு. இது வந்து பார்த்துட்டீங்கன்னா உருளி ரோஸ்டரு.
சரிங்க. சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா தானியங்கள் வறுக்கிறதுக்கு, அதாவது எல்லா தானியமுமே வந்து நம்ம வறுத்துக்கலாம்.
சரிங்க. ஓ, வறுக்கிறதுக்காக மட்டும் இந்த மிஷின் இருக்கு.
ஆமாங்க.
ரைட்டுங்க.
அடுத்து வந்து இந்த மாடல் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு, அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சட்னி, கிரேவி, அதுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாடல் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ. ஓ சரிங்க. ஆ ஆ ஆ. இப்போ கடைகளில் வந்து தனி இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி ஆ ஆ.
பேஸ்ட் அதை வந்து பேக் பண்ணி பண்ணுறவங்க. இது வந்து இந்த அதிகமாக கல்யாண மண்டபம் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்குலாம் நிறையா லார்ஜ் வால்யூமில் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
அதுக்கு யூஸ் ஆகுங்க அது. சரிங்க. இதெல்லாங்க மாவு அரைக்கிறதுங்களா?
ஆனால் இது வந்து கமர்ஷியலாக கமர்ஷியலாக மாவு மில் பண்ணும் அப்படிங்கிறவங்க, இடம் வந்து காம்பேக்டாக தான் இருக்குது, நான் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டு மிஷின் ஒரே மோட்டர் ஆப்ரேட் ஆகிற மாதிரி நம்ம கஸ்டமைசேஷன் வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க.
சரிங்க. சரிங்க.
ஸோ இது வந்து மாவு அரைக்கிறது, இது வந்து மிளகா மல்லி மஞ்சள் அரைக்கிறது, இது அந்த மாதிரி பண்ணுறது.
கொத்தமல்லி இந்த மாதிரிலாம் அரைச்சிக்கலாங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக மிளகா மல்லி மஞ்சள் அரைக்கிற மிஷினுங்க.
சரிங்க.
இது வந்து தானியங்கள் அரைக்கிற மிஷின், டபுள் ஸ்டேஜ் பல்வரைசர் அப்படின்னு வந்து சொல்லுவோம்.
சரி. சரிங்க.
அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இது வந்து நம்மளோட ஹேமர் மில் செட்டப்புங்க.
ம்.
ஹேமர் மில் ஸ்பெஷலி எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா லார்ஜ் ஸ்கேலில் ப்ரொடக்ஷன் வால்யூம் வரணும் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ஹேமர் மில் மிஷின் வந்து யூஸ் பண்ணுவோம்.
சரிங்க. ஆ. சரிங்க.
இந்த ஹேமர் மில் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா
ஆ.
லார்ஜ் ஸ்கேலில் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, twenty four bar seven industry வந்து ரன் பண்ணுறாங்க.
ஆ.
நம்ம கிட்ட ஸ்டார்டிங் டென் ஹெச்பில இருந்து up to hundred and twenty H P வரைக்கும் மிஷின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க.
ஆ. இது எத்தனை ஹெச்பிங்க இது?
ஆனால் இந்த மாடல் பர்டிகுலர்லி இந்த எலிவேட்டர் செட்டப்ல இருந்து இது வரைக்கும் ஃபிஃப்டி ஹெச்பி மாடலுங்க.
ரைட்டுங்க.
இது வந்து நான் என்கிட்ட டென் ஹெச்பில இருந்து இப்போ உள்ள இருக்க மாடல் வந்து பார்த்துட்டீங்கன்னா டென் ஹெச்பி.
இது எதுக்கு பயன்படுதுங்க? என்ன?
ஆனால் இது வந்து ஃபீட் இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்றோம்.
ஆ.
இப்போ நீங்க லார்ஜ் ஸ்கேல்ல வந்துட்டு மாவு ஐட்டம் பண்ணணும், மசாலா ஐட்டம் பண்ணணும்னா இந்த மாதிரி மிஷின்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
சரிங்க.
இப்போ நான் அங்கே காமிச்சதெல்லாம் டொமஸ்டிக், சின்னதாக ஒரு கிலோ ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ பத்து கிலோ வீட்டில் வச்சு பண்ணணும், இல்லை ஒரு சின்ன கூலி அறவை மில்லு மாதிரி போடணும் அப்படிங்கிறவங்களுக்கு அது ஓகே.
வீட்டில் வச்சு பண்ண மாதிரி இருந்தால் அந்த மாதிரி பண்ணலாம். ஆ. ஆ.
நான் டன் கணக்கில் பேக்கெட் பண்ணணும், ஒரு நாளைக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கேஜிஸ் பண்ணுறேன், தௌசண்ட் கேஜிஸ் பண்ணுறவங்களுக்கு அது செட் ஆகாது இல்லைங்களா?
ஆ ஆ. அதனால அது பெருசு.
அவங்களுக்கு வந்து என்கிட்ட ஹேமர் மில், அதாவது டென் ஹெச்பில இருந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஹெச்பி வரைக்கும் மாடல்ஸ் வந்து அவைலபிளா இருக்குங்க.
சரி சரி.
இது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிளெண்டர்ஸ் இருக்கு, வைப்ரோ ஷிஃப்டர்ஸ் இருக்குங்க, கோழி தீவனம் ஆட்டு தீவனத்துக்கு தானியத்தை உடச்சு கொடுக்குற மிஷின் இருக்கு, உளுந்து உடைக்கிற மிஷின் இருக்கு, உளுந்து தரம் பிரிக்கிற மிஷின் இருக்கு, டிகாடி கட்டர்னு சொல்லுவாங்க, அதாவது கடலக்காய் வேர்க்கடலையில இருந்து அந்த தோல் தனியா கடலை தனியா உடைக்கிற மிஷின்ஸ் இருக்கு.
ஆ. சரிங்க. ஆ ஆ.
டி ஸ்டோனர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எல்லா தானியத்திலிருந்தும் கல் மண்ணை ஜலிக்கிற மிஷின்ஸ் இருக்கு. இந்த மாதிரி மல்டிபிள் மிஷின்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கு. மேலும் மிஷினை பற்றின விவரங்களுக்கு நீங்கள் தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்கள் கம்பெனி மாருதி இண்டஸ்ட்ரீஸ் கோயம்புத்தூர்ல சக்தி மெயின் ரோட்ல குறும்புபாளையம் அப்படிங்கிற இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கீங்க.
சரிங்க சார். நம்ம ஷோரூம் வந்து பார்க்கலாம் பார்க்கலாம் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துல வந்து பார்க்கலாங்களா?
அண்ணா தாராளமாக பார்க்கலாங்க.
சரிங்க சரிங்க. இது
அதாவது நம்ம ஃபேக்ட்ரி ஆஃபீஸ் ரெண்டுமே ஒரே லொக்கேஷன் தான்.
சரிங்க.
எப்போ வந்தீங்கனாலும் Monday to Saturday morning nine to evening six வந்து நம்மளோட ஃபேக்ட்ரி டைமிங்கு. நீங்கள் வந்தாலும் ஃபேக்ட்ரிக்கு தான் வரணும். ஒரே நிமிஷம்
இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆகுது சார்?
அண்ணா, நம்ம டூ தௌசண்ட் எயிட்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். Presently we are in eighteenth இயருங்க. Eighteenth year சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கோங்க.
Super super sir. Sir இது என்ன சார் ரெண்டு மிஷின் அட்டாச்சாக இருக்கிற மாதிரி இருக்குது, என்னது இது?
அண்ணா இது வந்து அங்கே நான் மல்டிமில் பல்வரைசர் காமிச்சேன் இல்லைங்களா? அதாவது அந்த டூ இன் ஒன் மிஷின் காமிச்சேன் இல்லைங்களா?
ஆமாம், அது அது
ரெண்டு மிஷின் ஒரே மோட்டரில் ஆப்ரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அதே மாதிரி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சைடு பல்வரைசர், ஒரு சைடு பிளேட் மில்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பல்வரைசர்.
சரிங்க.
அதாவது ஒரு சைடு தானியங்கள் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொரு சைடு தானியங்கள் அரைக்கிறக்கோ இல்லை மசாலா அரைக்கிறக்கோ மஞ்சள் அரைக்கிறக்கோ அந்த மாதிரி ரெண்டுக்கும் ஒரே மோட்டர்.
ஓ சரி. ம்.
பெல்ட் சேஞ்ச் பண்றதுக்கு வந்து இந்த லிவர் அட்டாச்மெண்ட்டோட வந்து நம்ம கொடுத்துருவோங்க. இந்த லிவர் அட்டாச்மெண்ட் எது கொடுக்குறோம்னா யாருனாலும் ஈஸியாக வந்து இந்த பெல்ட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு வேண்டி நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓ சரிங்க. சேஞ்ச் பண்ணிக்க முடியும். பரவாயில்ல பரவாயில்லைங்க.
அதே மாதிரி இந்த மிஷின் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ளோயர் டைப் பல்வரைசர்னு சொல்லுவோம். இப்போ மசாலாவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவலாகவும் இல்லாமல் பெரிய லெவலாகவும் இல்லாமல் மீடியம் லெவலில் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாடல்.
சரிங்க. ஆ ஆ.
அதே மாதிரி எல்லா மாடல்ஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிட்ட எம்எஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் வந்து அவைலபிளாக இருக்குங்க.
ஓ சரிங்க
அதாவது கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபீட் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி வேணும்னா எம்எஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது.
சரிங்க சரிங்க. ஆ சரிங்க
அதே வந்து ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் வந்து நம்ம கிட்ட மெட்டீரியல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க.
சரிங்க சார்.
நம்ம வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபைட் கம்பெனி. நீங்கள் ஸ்பேர்ஸை பற்றியோ சர்வீஸை பற்றியோ உங்களுக்கு எந்த ஒரியும் வேண்டியதில்லை. கம்ப்ளீட் நெட்வொர்க் வந்து நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குங்க.
மிஷினரிஸில் எவ்வளோ வருஷம் சார் வாரண்டி கொடுக்குறீங்க?
ஆனால் பேசிக்காக மிஷின்ஸுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி வந்து கொடுப்போம்.
சரிங்க
ஸ்பேர் சப்போர்ட் உங்களுக்கு எல்லா மிஷின்ஸுக்குமே பண்ணிட்டு இருக்கோம். ஈவன் நம்ம டூ தௌசண்ட் எயிட்ல ஸ்டார்ட் பண்ணி அப்போ லான்ச் பண்ண மிஷின்ஸுக்குமே இப்போ வரைக்கும் ஸ்பேர் சப்போர்ட் வந்து பண்ணிட்டு தான் இருக்கோங்க.
சரிங்க.
சர்வீஸ் சப்போர்ட்டும் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
இப்போ மிஷினில் ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் நேரே போகணும். இல்லை இப்போ நாங்கள் வந்து
ஆனால் எங்களோட சர்வீஸ் டீம் எங்கிட்ட வந்து மூணு சர்வீஸ் டீம் வந்து இருக்காங்க. யார் வித்தின் ஒரு டூ டேஸ்ல வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரிசால்வ் பண்ணி கொடுப்பாங்க. எனி கம்ப்ளைண்ட்ஸ்னாலும் நம்ம ரிசால்வ் பண்ணி கொடுத்துறோம்.
இப்போ உங்கள் இப்போ உங்கள் உங்கள் கம்பெனி கோயம்புத்தூர் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து கன்னியாகுமரியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆனால் பேசிக் சப்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் the phone calls கொடுப்போம். ஸ்பேர் சப்போர்ட்லாம் ஃபோன் கால்ஸ்ல இது பண்ணுவோம். கொரியர்ல வந்து பேன் இந்தியா சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க
சவுத் இந்தியா ஃபுல்லாக நம்மளோட சர்வீஸ் டீம்ஸே இருக்காங்க.
சரிங்க
உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நம்மளோட டீமே வந்து உங்க டோர் ஸ்டெப்ல வந்து சர்வீஸ் சப்போர்ட் வந்து பண்ணி கொடுப்பாங்க.
சரிங்க.
ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கிடையாது, சார்ஜபிள் பேஸ் தாங்க.
உங்களுக்கு ஒன்லி கோயம்புத்தூர் மட்டும் தான் இருக்குங்களா? பிரான்ச்சஸ் ஏதாவது வேறு ஏதாவது இருக்குங்களா?
அண்ணா என்னோட ஃபேக்ட்ரி ஆஃபீஸ் எல்லாமே வந்து கோயம்புத்தூர் தான்.
சரிங்க.
சப்ளை வந்து த்ரூ the India பண்ணிட்டு இருக்கேன். ஈவன் எக்ஸ்போர்ட்ஸும் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே. நீங்கள் டீலர்ஷிப் கொடுக்குற ஐடியா இருக்குங்களா டிஸ்ட்ரிக் வரையும்?
அண்ணா மோர் ஓவர் எல்லா ஏரியாலையுமே வந்து நம்ம டீலர்ஸ் அவைலபிள் இருக்காங்க. ஒரு சில ஏரியாவில் டீலர்ஸ் இல்லாத ஏரியாலையும் டீலர்ஸ் அப்ரோச் பண்ணாங்கன்னா நம்ம ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாங்க.
சரிங்க சரிங்க சார். உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அப்படியே சொல்லிடுங்க சார்.
அண்ணா இதுதான் நம்மளோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸு. நீங்கள் அப்படியே இதை கேப்சர் பண்ணுங்க.
சரிங்க.
பஸ் ரூட்டோடு இருக்குது, கஸ்டமர் வராங்க அப்படின்னா.
Super super sir.
ஓகே, தகவல் கொடுத்து ரொம்ப நன்றி சார்.
மேலும் மிஷினை பற்றின டீட்டெயிலுக்கு நீங்கள் தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
நான் சார் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுங்க சார். எங்களுக்கு கஸ்டமர் உங்களுக்கு யாராவது சார் எங்களுடைய வியூவர்ஸ் உங்களுக்கு கால் பண்ணி பேசுனாங்க அப்படின்னா, இல்லை மிஷினரிஸ் வாங்கினாங்க அப்படின்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுங்க. ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பாங்கண்ணா, கான்டாக்ட் பண்ணுங்க, பண்ணித்தரோம்.
நன்றி சார். நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.